ஸ்ரீ ராமஜெயம். ஓம் நமோ நாராயணாய லக்ஷ்மி நாராயணாய. ஞானானந்தமயம் தேவம் நிர்மல ஸ்படிகாகிருதிம் ஆதாரம் சர்வ வித்யானம் ஹயக்ரீவம் உபாஸ்மஹே. வணக்கம் ஜோதிட நண்பர்களே, ஸ்ரீ தர்மசாஸ்தா ஜோதிட நிலையம் ASTRO NANDHA SALEM. இன்று நாம் காண இருக்கும் பதிவு பனிரெண்டு ராசிகளுக்கும் குரு பகவானின் பெயர்ச்சியான இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மே மாதம் ஒன்றாம் நாள் நடக்க இருக்கும் குரு பெயர்ச்சி பன்னிரெண்டு ராசிகளுக்கும் எவ்வாறு இருக்கும் என நாம் வரிசையாக காண்போம். பொதுவாகவே குருவின் பெயர்ச்சி என்றாலே நம் அனைவரின் மனதிலும் ஒருவித சந்தோஷமும் ஒருவித மகிழ்ச்சி, தன்னம்பிக்கை ஆகியவற்றை அடையப்போவது உண்மைதான். ஏனெனில் இந்த குரு பகவானே நம் வாழ்க்கையில் அனைத்து சுப விஷயத்திற்கும் காரணமாக திகழ்கிறார். அதாவது திருமண சுப காரியங்கள் மற்றும் நன் மக்கட்பேர், குழந்தை பேறு மற்றும் உடல் உபாதைகள், நோய் நொடியிலிருந்து விடுபடுதல், ஆபத்து கண்டங்கள், வம்பு வழக்கு போன்ற கெடு பலன்களிலிருந்தும் வெளியேறி விடுபடுதல் போன்ற அனைத்திற்கும் இந்த குரு பகவான் பார்வை, குரு பகவானின் பெயர்ச்சி ஆகியவை காரணம் வகிக்கும் பொழுது அந்த கிரகத்தை நாம் முழு வணக்கத்துடன் வரவேற்பதில் ஆச்சரியம் ஏதும் இல்லை. சரி, இப்பொழுது இந்த குரு பகவான் நாம் பிறந்த ராசிக்கு, அதாவது நாம் எந்த ராசியில் பிறந்தோமோ அந்த ராசியிலிருந்து எண்ணி வரும்பொழுது ரெண்டு, அஞ்சு, ஏழு, ஒம்பது, பதினொன்று ஆகிய இடங்களில் பெயர்ச்சி ஆகிறார். அந்த பெயர்ச்சியாகும் அந்த காலங்கள் மிகுந்த யோக காலமும் அதிர்ஷ்டமும் காலமும் ஆகும். இந்த காலத்தையே குருபலம் உள்ள காலம் என்றும் வியாழ நோக்கம் வந்துவிட்டது என்றும் கூறுவோம். மேலும் இந்த குரு பகவான் தான் அமர்ந்த வீட்டிலிருந்து ஐந்தாம் வீடு, ஏழாம் வீடு, ஒன்பதாம் வீடு ஆகிய வீடுகளை பார்வையிடுகிறார். குருவின் பார்வை கோடி தோஷ நிவர்த்தி என்பது நாம் அனைவரும் அறிந்த விஷயமே. குருவின் பார்வையை பெறும் ராசிகளும் பார்வையை பெறும் குருவின் பார்வையை பெறும் கிரகங்களும் சுபத்தன்மையை அடைகின்றன, நன்மை தரும் அமைப்பை அடைகின்றன என்பதை நாம் முக்கியமாக அறியப்பட வேண்டிய விஷயமாகும். ஆக இந்த குருவின் பெயர்ச்சி பனிரெண்டு ராசிகளில் காலபுருஷ தத்துவப்படி மேச ராசியிலிருந்து பனிரெண்டாவது வீடான மீன ராசிக்கு இந்த குருவின் பெயர்ச்சி எவ்வாறு உள்ளது என நாம் காண்போம். சரி, இந்த குருவின் பெயர்ச்சி மீன ராசிக்கு மே ஒன்றாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று மேச ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். இது ரிஷப இந்த ரிஷபத்தில் பெயர்ச்சியாகும் குரு மீன ராசிக்கு மூன்றாம் இடத்தில் அமர்கிறார் என்று பொருள்.
குரு பலம் என்று பார்க்கும் பொழுது மூணாம் இடத்தில் குரு பார்வை கெடுதல் எதுவும் செய்யாது. பொதுவாக இயற்கை சுபகிரகம் கெடுதலை செய்ய மாட்டார் என்று நாம் அறியப்பட வேண்டும். இந்த மூன்றாம் இடம் என்பது முயற்சியை குறிக்கும் இடம், தன்னம்பிக்கையை குறிக்கும் இடம், தைரியத்தை குறிக்கும் இடம், அடுத்தவர்களின் ஆதரவை குறிக்கும் இடம், சகோதர உறவை குறிக்கும் இடம், நமது வீரியத்தையும் குறிக்கும் இடம், வெற்றியை குறிக்கும் இடம். அந்த இடத்தில் குரு வருவது சிற சிறப்பு தான். சரி, அடுத்ததாக இப்பொழுது நாம் இந்த குரு பகவான் மீனராசிக்கு ராசியாதிபதியாகவும் தொழில் ஸ்தானாதிபதியாகவும் பத்து குடையனாகவும் திகழ்கிறார். இந்த குரு பகவான் மூணாம் வீட்டில் இருந்து உங்கள் முயற்சியை வெற்றியாக்குவார், சகோதர ஒற்றுமையை மேம்படுத்துவார், மனிதர்கள் புது புது மனிதர்களும் நண்பர்களின் சந்திப்பை ஏற்படுத்தி தருவார். தற்போது உங்களுக்கு ஏழரை சனி காலம் நடந்து கொண்டு உள்ளது. பன்னெண்டாம் வீடு, அதாவது விரய சனி என்று கூறுவோம். ஏழரை சனியின் ஆரம்பத்தில் நீங்கள் இருக்கிறீர்கள், இல்லாமல் இல்லை. கடந்த காலத்தில் குரு பகவான் ராசிக்கு ரெண்டில் குரு பலத்தோடு இருந்தாரே, இப்பொழுது மூணாம் இடத்திற்கு வருகிறாரே, கடின கஷ்டங்கள் அதிகமாகுமோ, சிரமங்கள் அதிகமாகுமோ என பல இன்னல்கள், மனதில் அச்சம் தோன்றி கொண்டு இருக்கும் மீனராசிக்காரர்கள் பயப்பட தேவையில்லை. ஏனெனில் குருவின் பார்வை படும் இடங்கள் மிகுந்த யோகத்தை செய்யும். அதை நாம் மனதில் கொள்ள வேண்டும். அதாவது இந்த குரு பகவான் மூணாம் வீட்டிலிருந்து, அதாவது மீனராசிக்கு மூணாம் இடமான ரிஷபராசியில் அமர்ந்து உங்களது ஏழாம் வீடான கன்னி வீட்டை பார்க்கிறார். ஆக குருவின் பார்வை ஏழாம் வீட்டில் விழும் விழும்போது அந்த ஏழாம் இடம் என்பது திருமண அமைப்பை குறிக்கும் இடம், கூட்டாளிகள் மற்றும் பொதுஜன தொடர்பு. இந்த அமைப்புகள், இந்த திருமண தடைகள் விலகி திருமண அமைப்பு இந்த ஏற்படுத்தி தரும் காலம் இந்த குருவின் பயிற்சி உங்களுக்கு ஏற்படுத்தி தரும். மற்றும் பொது ஜன தொடர்பு, பொதுமக்கள் தொடர்பு, சந்திப்பு ஆகியவற்றை ஏற்படும். மேலும் கணவன் மனைவிக்குள் இருந்த விரிசல்கள் ஆகியவற்றை இந்த காலகட்டங்கள் ஓரளவு சரி செய்யப்படும் அமைப்பாக இருக்கும். மற்றும் இந்த குருவின் பார்வை உங்களது ஒன்பதாம் வீடான, அதாவது ராசிக்கு ஒன்பதாம் வீடான விருச்சகத்தை பார்ப்பது மிக சிறப்புங்க. அதாவது குரு வந்து ஒன்பதில் இருந்தாலும் சிறப்பு, ஒன்பதாம் வீட்டை குரு பார்த்தாலும் சிறப்பு. ஏனெனில் பாக்கியம், தந்தை ஸ்தானம், யோகம், தெய்வ அமைப்புள்ள இடம், பொதுஜன மரியாதை, மதிப்பு ஆகியவற்றை குறிக்கும் இடம் மிக ஸ்ட்ராங்கான பவர்ஃபுல்லான இடமாக பன்னிரெண்டு வீடுகளில் அறியப்படுவது ஒன்பதாம் வீடு. அந்த ஒன்பதாம் வீட்டிற்கு குருவின் பார்வை வருவது உங்களுக்கு சமுதாயத்தில் மதிப்பு மரியாதையும் அந்தஸ்தையும் ஏற்படுத்தி தரும். தந்தையின் அனுகிரகம், ஆயுள் ஆரோக்கியம் மேம்படும். தந்தை வழி சொத்துக்கள் இந்த காலத்தில் கிடைக்கப் பெறும். மேலும் புனித யாத்திரைகள், தீர்த்த யாத்திரைகள் செய்யும் அமைப்பையும் ஏற்படுத்தி தரும். முக்கியமாக இடப்பெயர்ச்சியும் இந்த காலகட்டத்தில் இந்த மீனராசினருக்கு ஏற்படுத்தி தரும். உடல் உபாதைகள், கண்டுபிடிக்க முடியாத தொல்லைகள் ஆகியவற்றை இருந்து சந்தித்து கொண்டிருக்கும் மீனராசிக்காரர்களுக்கு அதை அந்த பிரச்சனையை கண்டுபிடித்து அதை சரி செய்யும் அமைப்பையும் நல்ல வைத்திய முறையும் இந்த காலத்தில் இந்த குரு பகவான் ஒன்பதாம் வீடை பார்க்கும் பொழுது பாக்கியங்கள் அதிகரிக்கும். பாக்கியங்கள் அமைப்பு இருந்தாலே வேறு கஷ்டங்கள் எதுவும் இல்லை என்று பொருள். ஆக நல் பாக்கியம் உண்டு. மற்றும் மீனராசிக்காரர்களுக்கு பேரப்பிள்ளைகளை பார்க்கும் அமைப்பும் இந்த காலகட்டத்தில் அந்த மகிழ்ச்சியான தருணத்தையும் ஏற்படுத்தி தரும். இவ்வாறு யோகமான மேலும் சிலருக்கு கோவில் திருப்பணி, கோவில் ஊர் பொது மரியாதை, பஞ்சாயத்து போன்ற அதாவது பஞ்சாயத்து பேசும் அமைப்பு, மேலும் இந்த கோவில் கட்டும் பணிக்கு முன்னின்று நடத்துதல் ஆகிய இந்த காலகட்டத்தில் இந்த மீனராசிகளுக்கு ஏற்படுத்தி தரும் என்பதில் ஐயமில்லை. ஆக சமுதாயத்தில் மதிப்பு மரியாதை கெடாமல் இருக்கும். மேலும் நமக்கு பாக்கியங்கள் இருக்கும். தந்தை வழி அனுகூலம் ஆதரவு உண்டு, முன்னோர் வழி ஆதரவு உண்டு என்றாலே அனைத்தும் சேமமாகவே இந்த வருஷங்கள் உங்களுக்கு இருக்கும் என்று அர்த்தம். அதே போல உங்களுடைய மீனராசிக்கு பதினோராம் வீடு, பதினோராம் வீடு என்பது நமது மூத்த சகோதரம், நமது வெற்றி, நமது எண்ணங்கள் நிறைவேறுதல், லாட்டரி, ஷேர் மார்க்கெட், இளைய மனைவி. இளைய மனைவி என்பது அதாவது ஒரு திருமணம் பிரச்சனையில் முடிந்து இரண்டாவது திருமணம் பெறும் அமைப்பை இந்த பதினோராம் இடம் நமக்கு சுட்டிக்காட்டும். ஆக இந்த பதினோராம் வீடு பார்க்கும் பொழுது நண்பர்கள் ஸ்தானமும் அந்த பதினோராம் வீடு வருவதனால் புது மனிதர்கள், புது நட்பு ஏற்படும், அவர்கள் மூலியமாக முன்னேற்றமும் ஏற்படும். மற்றும் சகோதர வழி உறவு, மூத்த சகோதரர்கள் மேன்மை உண்டு. மற்றும் சிலருக்கு திருமணத்தில் சங்கடங்கள் ஏற்பட்டு பிரிவு ஏற்படுத்தி இருப்பவர்களுக்கு இரண்டாவது திருமண அமைப்பை இந்த பதினோராம் இடத்து குரு பார்வை ஏற்படுத்தி தரும். ஷேர் மார்க்கெட், பங்கு சந்தை போன்றவற்றில் முதலீடு செய்து கொண்டிருப்பவர்களுக்கு இந்த வருடம் ஓரளவு அதில் ஓரளவு லாபகரமாக இந்த இருக்கும் காலமாக இருக்கும். ஆக இந்த ஏழரை சனி காலங்களில் நாம் கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்களாக பார்க்கப்படுவது, புதிய பெரிய முதலீடுகள் போடாமல் நடந்து கொண்டிருக்கும் தொழில், வியாபாரம், சுய தொழில் போன்றவற்றை கவனமுடன் செயல்பட வேண்டும். உடல் உழைப்பை அதிகமாக நாம் கொடுக்க வேண்டும். மேலும் வம்பு, அதாவது நம்ம அடுத்தவர்களுக்கு ஜாமீன் போன்றவற்றை, ஏன்னா மீன ராசிக்காரர்கள் சொல்ல வேண்டியது இல்லை, நல்லது செய்கிறேன் என்று அடுத்தவர்கள் வம்பு வழக்கில் போய் மாட்டிக்கொள்வார்கள். அதன் மூலியமாக வருடக்கணக்கில் கஷ்டங்களை அனுபவித்துக் கொண்டிருப்பார்கள். அந்த நல்ல மனது நல்லவர்களுக்கு உதவும் பொழுது நன்மை ஏற்படும். தேவையில்லாதவர்களுக்கு உதவி செய்ய போய் தேவையில்லாத வம்பு வழக்கை அடிக்கடி இந்த மீனராசிக்காரர்களும் சரி தனுசு ராசிக்காரர்களும் மாட்டுவார்கள். ஆக ஏனென்றால் குருவின் அமைப்பு என்பதை அடுத்தவர்களுக்கு உதவுவது, அடுத்தவர்கள் கஷ்டத்தை நீக்குவது என்று அமைப்பு. அதனால் இது போன்ற விஷயங்களில் கவனமுடன் இருந்து மனிதர்களுக்கு உதவ வேண்டும். நல்ல மனிதர்களுக்கு உதவுங்கள். நியாயமாக அமைப்பு கொண்ட உண்மையாக இருக்கும் மனிதர்களுக்கு உதவுங்கள். அதே போல நீங்கள் உதவும் விருப்பம் உள்ளது என்றால் அனாதை ஆசிரமங்கள், ஹேண்டிகேப்புகள் என்று சொல்லும் அமைப்பு கொண்டவர்களுக்கும் மற்றும் துப்புரவு பணியாளர்கள், உடல் உழைப்பு போன்றவற்றை அமைப்பு கொண்ட மனிதர்களுக்கு உங்களால் முடிந்த உணவு, வஸ்திரங்கள், படுக்கை விரிப்பு போன்ற பாய் போன்றவற்றை நீங்கள் தானமாக தரும் பொழுதும், சனிக்கிழமை ஆஞ்சநேயருக்கு வெண்ணெய் சாற்றி வெற்றிலை மாலை சாற்றி நெய் தீபம் ஏற்றி அர்ச்சனை செய்து வர இந்த ஏழரை சனிக்காரர்கள் எந்த கவலையும் பட தேவையில்லை. ஆக இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு பாக்கியத்தை ஏற்படுத்தி தருவார். திருமண தடையை நீக்கி திருமண அமைப்பை ஏற்படுத்தி தருவார். வம்சவழி, அதாவது பேரப்பிள்ளைகள் பெறும் அமைப்பை கொண்ட மீனராசிகள் பேரப்பிள்ளைகள் ஏற்படும் அமைப்பு, சகோதர வழி உறவு, திருமண அமைப்பில் இரண்டாவது திருமணம் போன்றவற்றில் நல்ல முன்னேற்றத்தை, நல்ல மனைவி ஏற்பட்டு சந்தோஷம் அமைப்பு உண்டாக்கி தரும். தெய்வ அருள் கூடும், தெய்வ அனு அனுகிரகம் உண்டு இந்த வருடம். ஆக சாதிக்க பிறந்த மீனராசி அன்பர்களே, இந்த வருடம் தன்னம்பிக்கை மேலோங்கும், முயற்சிகள் வெற்றியடையும், மனதைரியம் கூடும். நன்றி. இந்த பதிவு தங்களுக்கு பிடித்தமானதாக இருந்தால் தாங்கள் லைக் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், பெல் பட்டனையும் ஆல் என்னும் பட்டனையும் அழுத்தவும், ஷேர் செய்யவும். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.